தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசே ஒழிக ஒழிக. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா? தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு, தமிழக மலைகள் எல்லாம் குடைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக. ஃப்ரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக. தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது. தமிழகமெல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது. காவிரி ஆறும் மணலால் வாடுகிறது. காவிரி ஆறும் மணலால் வாடுகிறது. மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய, மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி.கே. சிவகுமாருக்கு சிவப்பு கம்பளம் விரித்த தமிழக அரசே ஒழிக ஒழிக. மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி.கே. சிவகுமாருக்கு சிவப்பு கம்பளம் விரித்த திமுக அரசே ஒழிக ஒழிக.